சமீபத்துல வந்து ஒரு அறிஞர் சொன்னாரு, இன்றைய சூழல் எல்லாம் பார்த்துட்டு அந்த அறிஞர் சொன்ன விஷயம் என்னன்னா, இன்றைக்கு இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ள உலகில் பலரும் முன்வருகிறார்கள், ஆனால் முஸ்லிம்களை தவிர அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. எப்படி? இன்னைக்கு இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ள உலகில் பலரும் முன்வருகிறார்கள், முஸ்லிம்களை தவிர அப்படின்னு சொல்லிட்டு. எவ்வளவு பெரிய வார்த்தை என்பதை கவனிக்கணும். அடுத்தது அவர் சொன்னாரு, இன்றைக்கு முஸ்லிம்களுக்கு அடைக்கலம் கொடுக்க பல நாடுகள் முன்வருகின்றன, முஸ்லிம் நாடுகளை தவிர அப்படின்னு சொன்னார். அடுத்ததாக அவர் சொன்னாரு, இன்றைக்கு குரானை படிக்க பல்வேறு கொள்கையில் உள்ளவர்கள் அர்த்தம் புரிந்து படிக்க முன் வந்து விட்டனர், ஆனால் இஸ்லாமியர்களை தவிர அப்படின்னு சொல்லிட்டு. ஆகவே நாம் அவர் அவருக்கு சொல்ல விரும்புவது என்னவென்றால், நாம் இதனை ஏற்றுக்கொள்கிறோம், அவர் சொன்ன விஷயங்களை ஏற்றுக்கொள்கிறோம். இந்த இஸ்லாத்தை பிறரிடம் சொல்ல மற்ற மதத்தினர், பிறப்பால் உள்ள முஸ்லிம்களை தவிர மற்ற மதத்தினர் தயாராகிவிட்டார்கள் என்றுதான் நான் அவரிடம் சொன்னேன். அவரும் அந்த விஷயத்தை ஏற்றுக்கொண்டார். இப்பொழுதுள்ள காலகட்டத்தில் இஸ்லாமிய அழை அழைப்பு பணியை அழைப்பு பணியை செய்யாவிட்டால் இந்த உலகில் ஏற்படும் தீமைகள் என்ன என்பதை குறித்து ஒரு சில கருத்துக்களை நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகின்றேன். இந்த இஸ்லாமிய அழைப்பு பணியை செய்யாவிட்டால் என்ன தீமைகள் எல்லாம் இந்த உலகத்துல நடக்கும்? யாராவது ஒவ்வொரு பாயிண்டா யாராவது சொல்லுங்க. இந்த இஸ்லாமிய அழைப்பு பணி செய்யல, என்னென்ன தீமை எல்லாம் இந்த உலகத்துல நடக்கும்? ஒவ்வொரு பாயிண்டா யாராவது எல்லாரும் சொல்லுங்க.
இஸ்லாமோட பேசிக்ஸ் இஸ்லாமோட பேசிக்ஸ் இஸ்லாமோட பேசிக்ஸ் எல்லாம்
ஆஹ் ஒவ்வொருத்தங்க ஒவ்வொருத்தங்களா சொல்லுங்க. Okay, very good point.
வட்டி அதிகரிக்கும்,
சரி, அப்புறம்?
போதை எல்லாமே அதிகரிக்கும், விபச்சாரம், அடிமைத்தனம்.
சரி, அப்புறம்? ஓகே, சமுதாயத்துல தீமைகள் அதிகமாயிடும். ஓகே, ஆஹ் அப்புறம் வேற? லேடிஸ் சைட்ல
பெத்தவங்களை மதிக்க மாட்றாங்க உள்ள பசங்க.
குடும்ப அமைப்பு சீர்குலைஞ்சிரும்.
சீர்குலைஞ்சு.
Okay, very good point. அப்புறம்?
உண்மையான இஸ்லாம்னா என்னன்னு தெரியாது.
கரெக்ட், வெரி குட். இதுவும் சரியான பாயிண்ட். சரியான பாதை எது, சரியில்லாத பாதை எது என்று தெரியாம போயிடும். வேற?
எல்லா நாடுகளும் அமெரிக்காவுக்கு அடிமையாக.
சரி, அப்புறம் வேற வேற பாயிண்ட் சொல்லுங்கப்பா, தெரிஞ்சதை சொல்லுங்க. இது என்ன ஒரு இன்டராக்ஷன் மாதிரி தான்.
கடவுள் பேரை சொல்லி மக்களை ஏமாத்துவாங்க.
சரி, ஆன்மீக சரியான ஆன்மீகம் வந்து கிடைக்காது இல்லையா? அப்புறம்
இஸ்லாமியர்கள்
வெரி குட், சரியான பாயிண்ட், கரெக்டா சொன்னாங்க. இஸ்லாமியர்கள் கொள்கையில வந்து பலவீனமாயிடுவார்கள். வேற எஸ், நீங்க ஏதாவது பாயிண்ட் சொல்லுங்க. லேடிஸ் சைட்ல ஏதாவது சொல்லுங்க, சொல்லுங்க, சும்மா சொல்லுங்க, தப்பா இருந்தாலும் ஒண்ணுமே பிரச்சனை இல்லை.
சொன்னாங்க சொன்னாங்க.
எங்க இல்ல இன்னொருத்தங்க யாரோ சொல்றதுக்கு வந்தாங்க, அப்படியே மனசு உள்ளே நிறுத்தி இல்லையா? சரி, ஓகே. வேற யாருக்காவது ஏதாவது சொல்லணுமா? சரி, ஓகே. சரி, நான் ஒரு ஏழு ஏழு பாயிண்ட் வந்து நான் உங்களுக்கு வந்து சொல்றேன். இந்த இஸ்லாமிய அழைப்பு பணியை செய்யலைன்னா ஃபர்ஸ்ட் என்ன நடக்கும்னா, இந்தியா போன்ற நாடுகள்ல இதை ஒரு மதம் போல, ஜாதியை போல பார்க்க ஆரம்பித்து ஆரம்பித்து விடுவார். இது ஒரு பத்துல ஒண்ணு இஸ்லாமும் வந்து ஒரு ஒரு ஜாதி மாதிரி, இல்ல ஒரு மதம் மாதிரி, இது ஒரு ஒரு வழிகாட்டி என்பதை அவர்கள் மறந்து விடுவார்கள். இது வந்து கண்டிப்பா வந்து நடக்கும். ரெண்டாவது பாயிண்ட் வந்து பாத்தீங்கன்னா, தர்ம சிந்தனையில் மங்கல் ஏற்படும், மழுப்பல் ஏற்படும். சமூகத்தில் தவறு செய்வதை தவிர்க்கும் ஒழுக்க நெறி மற்றும் கடவுளுடைய பயம் வந்து குறைந்துவிடும். இது ரொம்ப முக்கியமானது. ஆகவே அந்த சிந்தனை முதல்ல வந்து சிந்தனையை வந்து சீர் பண்ணும் இல்லையா? அந்த சிந்தனை ஓட்டத்துல சீர்குலைவு ஏற்பட்டால் எதை பத்தியும் அவன் கவலைப்பட மாட்டான். கடவுளுடைய பயம், ஒழுக்கத்தை பத்தி, எதை பத்தியும் அவனுக்கு பயம் இருக்காது. ஆகவே சிந்தனை மாற்றம், பிறகுதான் செயல் மாற்றம். முதல்ல சிந்தனை மாற்றம், பிறகு செயல் மாற்றம். ஆகவே ரெண்டாவது முக்கியமானது. சமூகத்துல அடுத்ததா என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, மூணாவதா அநீதிகள் மற்றும் ஒழுங்கீனங்கள் வந்து அதிகமா இருக்கும். ஊழல் மலிந்த அரசாங்கம், அரசாங்கம் மட்டும் இல்ல, ஊழல் மலிந்த அரசு அதிகாரிகள் நிறைய பேர் உருவாயிடுவாங்க. சொன்ன மாதிரி குடும்ப உறவுகள்ல பிளவுகள் ஏற்படும். குடும்ப உறவு டிக்ளைன் ஆஃப் the values என்று சொல்வார்கள். குடும்ப உறவு உறவுகள்ல வீழ்ச்சி. அது அது நடந்தா என்ன நடக்கும்னா, தவறான வாழ்க்கை முறையை வந்து நோக்கி மக்கள் போக ஆரம்பிப்பாங்க. ஒரு சரியான அவங்களுக்கு தேர்ந்தெடுக்கிறதுக்கான சாய்ஸ் இல்லைல்ல, அதனால தம் மனசுல பட்டதெல்லாம் சரி அப்படின்னு நினைச்சுக்கிட்டு தவறான வாழ்க்கை முறையை அவர்கள் தேர்ந்தெடுப்பார்கள். இஸ்லாம் கொண்டு வர நினைக்கும் சமுதாய ஒழுக்கம் இந்த பூமியில் இல்லாமல் ஆகிவிடும். ரொம்ப முக்கியமானது. இஸ்லாம் எதை கொண்டு வர நினைக்கின்றதோ அது இல்லாமல் ஆகிவிடும். நாலாவதா பாத்தீங்கன்னா, இஸ்லாமிய அடையாளங்கள் அழியும். இஸ்லாமிய அடையாளங்கள் அழியும். தாடி வைக்காத, தொப்பி போடாத, வாங்கு சொல்லாதே, தொழுகை நிறைவேற்றாதே, நோன்பு வைக்காதே, ஒவ்வொன்றா ஸ்டார்ட் ஆகும். குரானை ஓதாதே, இதெல்லாம் வந்து ஸ்டார்ட் ஆகும். இஸ்லாமிய அடையாளங்கள் அழிக்கப்படும். ஆகவே அதனை நாமே எளிதாக்கி தந்து விடுவோம் எதிரிகளுக்கு. யாருக்கு? நாம் அதை ஃபாலோ பண்ணலன்னா எதிரி ஈஸியா அதை அழிச்சிட்டு போயிடுவோம். இது வந்து அதிகமாக இன்றைக்கு நடப்பதை பார்க்கலாம். குறிப்பாக இளைஞர்கள் மற்ற கலாச்சாரங்களில் உறைந்து போய் இஸ்லாமிய அடையாளங்களை மறந்து விடுவார்கள். இங்க கூட வந்து ஒரு போஸ்டர் வச்சிருந்தாங்க, ரெகுலரா காமிப்பாங்க, இந்த மாதிரி முடி வெட்டிட்டு வராதீங்க. ஏன்னா அந்த கலாச்சாரத்துல வந்து இளைஞர்கள் போயிட்டாங்க இல்லையா? ஒரு பக்கம் மட்டும் அழிச்சுக்கிட்டு ஒரு பக்கம் அப்படியே விட்டுறது. இந்த கலாச்சாரத்தை பாக்குறாங்க. இது முஸ்லீம்கள்கிட்டயும் இருக்கதானே செய்யுது, மஸ்ஜிதுகள்ல கூட நீங்க பார்க்கலாம் இல்லையா? ஆகவே அவர்கள் மறந்து விடுவார்கள். அடுத்ததாக இஸ்லாம் அல்லாத மக்களுக்கு, பிற மத மக்களுக்கு ஹக் என்று சொல்லக்கூடிய உண்மை விளங்காமல் போய்விடும். உண்மையான வழிகாட்டுதல் எது? உண்மையான இறைவன் யார்? இறைவன் தான் மனிதர்களுக்கு வழி காண்பிக்க முடியும் என்கின்ற அந்த உண்மை மனுஷன் மனுஷனுக்கு வழி காண்பிக்க முடியாது, சயின்ஸ் வழி காண்பிக்க முடியாது, இறைவன் தான் வழி காண்பிக்க முடியும் என்கின்ற அந்த உண்மை, அந்த ஹக் என்று சொல்கிறோமே, அது இல்லாமல் போய்விடும். அது விளங்காமலே அவர்கள் பல சமுதாய மக்கள் இறந்து விடுவார்கள். கடைசியிலே மறுமையிலே எங்களுக்கு ஒருவரும் அறிவுரை கூறவில்லையே என்று அவர்கள் நம்ம மேலே கம்ப்ளைண்ட் பண்ணுவாங்க. இந்த நிலை ஏற்படும். அடுத்ததாக மிக முக்கியமாக யாருமே சொல்லாதது, அல்லாஹ்வுடைய கோபம் அந்த சமுதாயத்தில் இறங்குவதை நீங்கள் பார்ப்பீர்கள். இந்த அழைப்பு பணியை செய்யவில்லை என்றால் அல்லாஹ்வுடைய கோபம் அந்த சமுதாயத்தில் இறங்குவதை கண்கூடாக நீங்கள் பார்ப்பீர்கள். அடுத்ததாக ஏழாவது, முஸ்லிம் சமுதாயத்தில் சிந்தனை இல்லாமல் போய்விடும். ஒரு முஸ்லீம்னா அவன் அறிவாளியா தாங்க இருக்கணும், அறிவு இல்லாதவனா வந்து இருக்கவே கூடாது. ஒரு முஸ்லீம்னா அறிவாளியா தான் இருக்கணும். சிந்தனையில் எந்த ஒரு மாற்றமும் இருக்காது ஒரு முஸ்லீமுக்கு. இந்த தாவா பணியை செய்யவில்லை என்றால் சிந்தனையில் மோழை என்று சொல்வார்கள், மோழை ஏற்படும். கடைசியாக அவர்கள் கோழைகளாக மாறிவிடுவார்கள். பார்க்கிறோமா இல்லையா? இன்னைக்கு ஒரு சின்ன நாட்டை எதிர்க்க முடியாம ஐம்பத்தி ரெண்டு நாடுகள் வேடிக்கை பார்க்கிற பார்க்கிறோமா இல்லையா? ஆகவே சிந்தனையில மாற்றம் இழந்து விடுவீர்கள், நீங்கள் கோழைகளாக மாறிவிடுவீர்கள். ஆகவே சிந்தனையை மறந்தால் என்ன ஆகும்? சகோதரர் சொன்னார் அழகா, கடமைகளை நாம் மறந்து விடுவோம். ஒரு ஜாதியை போல, ஜாதியில என்னங்க இருக்கு? ஒரு குழந்தை பிறந்தா ஒரு சடங்கு, கல்யாணம் பண்ணா ஒரு சடங்கு, வயசுக்கு வந்தா ஒரு சடங்கு, செத்துட்டா ஒரு சடங்கு. அது மாதிரி ஜாதி மாதிரி ஆக்கி விட்டாங்க இஸ்லாத்தை, ஒரு ஜாதியை மாதிரி. வேற எந்த டிஃபரன்ஸும் தெரியாது இவங்களுக்கு. ஏன்னா இவங்ககிட்ட அந்த வாழ்வியல்ல எந்த க இதுவும் இல்லை, சிந்தனையில எந்த ஒரு மாற்றமும் இல்லை. ஆகவே சகோதரர் சொன்னதை போல சிந்தனையில் மாற்றம் வராத போது, இறை சிந்தனை இல்லாத போது கடமையும் நாம் மறந்து விடுவோம். இறை நம்பிக்கை சம்பந்தமான விஷயங்களில் உறுதித்தன்மை குலைந்துவிடும். செயல்பாடுகள் வெறும் சடங்குகளாக மாறும். ஆகவே இறைவன் தெளிவாக ஒரு விஷயத்தை திருக்குரானிலே சொல்கின்றான். அத்தியாயம் மூன்று நூத்தி நாலு. யாராவது எடுத்து படிக்க முடியுமா? அத்தியாயம் மூன்று வசனம் நூத்தி நாலு. மைக்கு தான், மைக் கொடுங்க.
நம்பிக்கையாளர்களே, உங்களிலிருந்து ஒரு கூட்டத்தார் மக்களை நன்மையின்பால் அழைக்கின்றவர்களாகவும் நல்லதைக் கொண்டு ஏவுகிறவர்களாகவும் தீயதை விட்டு தடுப்பவர்களாகவும் இருக்கட்டும். மேலும் அவர்கள்தாம் வெற்றியாளர்கள்.
அல்லாஹ் யாரை வெற்றியாளர்கள்னு சொல்றான்? உங்களிடம் ஒரு கூட்டம், நன்மை ஏவக்கூடிய ஒரு கூட்டம் இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றான். ஆகவே மொத்தமா வந்து ஒரு ஏழு பாயிண்ட் சொல்லியிருக்கேன். இந்த அழைப்பு பணி செய்யவில்லை என்றால் ஃபர்ஸ்ட் பாயிண்ட், இஸ்லாம் ஒரு ஜாதியை போல வந்து மக்கள் மத்தியில் பார்க்கப்படும். இரண்டாவது, தர்ம சிந்தனையில் மங்கல் ஏற்படும். மூன்றாவது, சமூகத்தில் அநீதிகள் மற்றும் ஒழுங்கினங்கள் அதிகமாக அதிகரிக்கும். நான்காவது, இஸ்லாமிய அடையாளங்கள் அழிக்கப்படும். ஐந்தாவது, பிற மத மக்களுக்கு உண்மை நிலை விளங்காமலே அவர்கள் இழந்து விடுவார்கள். ஆறாவதாக, இறைவனுடைய கோபம், அல்லாஹ்வுடைய கோபம் அந்த சமுதாயத்தில் ஏற்படுவதை நீங்கள் காணலாம். ஏழாவதாக, முஸ்லிம் சமுதாயத்தில் சிந்தனை மழுங்கிவிடும், கோழைத்தனம் அதிகமாகிவிடும் என்று சொல்லிக்கொண்டு வாய்ப்பளித்த இறைவனுக்கு நன்றி கூறியவனாக எனது உரையை முடித்துக் கொள்கிறேன். எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கு.